இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சினிமாவோ சீரியலோ நடிக்க பல பெண்கள் வாய்ப்பு தேடி செல்ற இடத்துல அட்ஜஸ்ட்மெண்ட் செஞ்சாதான் நடக்கும் அப்படின்னு சொல்ற கலாச்சாரம் அதிகரிச்சுட்டு வருது. சமீப காலமா இது குறித்து சினிமா துறையில இருக்கிற பெண்களும் நடிகைகளும் தன்னை படுக்கைக்கு அழைச்ச சம்பவங்களை பகிர்ந்துட்டு வராங்க. அந்த வகையில சன் தொலைக்காட்சியில ஒளிபரப்பாகிட்டு வர மல்லி சீரியல்ல முக்கிய ரோல்ல நடிச்சிட்டு வரவங்க தான் நடிகை நிக்கிதா ராஜேஷ். சமீபத்துல அளிச்ச பேட்டி ஒண்ணுத்துல அட்ஜஸ்ட்மெண்ட் பத்தி பகிர்ந்திருக்காங்க. மலையாளத்துல குழந்தை நட்சத்திரமா நடிக்க ஆரம்பிச்சேன். அப்படி நடிக்க ஆரம்பிச்சு தமிழ்ல அருந்ததி சீரியல்ல நடிச்சேன். அதுக்கப்புறம் சூரிய வம்சம், இப்போ மல்லி சீரியல்ல நடிச்சிட்டு இருக்கேன். வாய்ப்புக்காக கேஸ்டிங் கவுச் பத்தின கேள்விக்கு எனக்கு சீரியல்ல இப்போ வரைக்கும் அது போல யாரும் கேட்டது கிடையாது. ஆனா படங்கள்ல நடிக்க சிலவற்றில் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு ஒரு முறை கேட்டிருக்காங்க. அந்த மாதிரியான ஆட்கள் எங்க இருப்பாங்க, நம்ம அதுக்கு ஓகே இல்லை அப்படின்னு நேரடியா சொல்லிவிடணும் அப்படின்னு தன்னுடைய கருத்தை சொல்லியிருக்காங்க. எனக்கு அவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தது கிடையாது. அப்படி திடீரென அப்படி கேட்கும் பொழுது, அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ண கேட்கும் பொழுது எனக்கு ஷாக்கா இருந்தது. ஆரம்பத்துல நார்மலா பேசி கதை பத்தி பேசினாங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி துறையில இது போல இருக்கும் அப்படின்னு சொன்னதோ அங்கிருந்து கிளம்பிட்டேன். அப்போ எனக்கு ஒரு மாதிரியான அப்புறம் அந்த நம்பரை பிளாக் செஞ்சுட்டேன். இது போல நடக்கிறது எல்லா இடத்துலயுமே நடக்கதான் செய்யுது. அப்படி நடந்தா மீடியாக்கள்ல தெரிய வந்துரும். அதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா உடனே அப்பவே சொல்லிடணும் அப்படின்னும், அந்த வாய்ப்பு வேணாம் சொல்லிட்டு வேறொரு வாய்ப்பை தேடணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் நோ சொல்றத ஸ்ட்ராங்கா சொல்லணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க நடிகை நிக்கிதா ராஜேஷ். சரி, இந்த வீடியோ பத்தினா உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kappi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.